நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டி பகுதியை சேர்ந்தவர்தான் மன்மதன், வயது நாற்பது. இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. தேவதானப்பட்டி பகுதியில் ஜோதிடம் பார்ப்பது, மாட்டுத் தீவனம் விற்பனை மற்றும் வட்டி தொழிலும் செய்து வந்துள்ளார். தேவதானப்பட்டி அருகே உள்ள நல்லகருப்பன்பட்டியை சேர்ந்தவர்தான் ஜெயதீபா, வயது நாற்பது. திருமணம் செய்து கொள்ளாத இவர் தேவதானப்பட்டி பகுதியில் இயங்கி வரும் எல்ஐசி நிறுவனத்தில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வருகிறார். ஜெயதீபாவிற்கும் மன்மதனுக்கும் இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் பழக்கம் இருந்துள்ளது. நாளடைவில் இது இவர்களுடைய நெருக்கத்தை அதிகரித்தும் உள்ளது. பணம் தேவைப்படும் நேரங்களில் மன்மதனிடம் பணம் கேட்டு பெற்றும் வந்துள்ளார். மேலும் சில மாதங்கள் முன்பாக மன்மதனிடமிருந்து அவர் விலகவும் தொடங்கியுள்ளார். இந்நிலையில்தான் ஜெயதீபாவிற்கும் தேவதானப்பட்டி தெற்கு தெருவை சேர்ந்த முத்துமணி, வயது முப்பது என்பவருக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. முத்துமணிக்கு ஏற்கனவே திருமணமாகி ஆண் குழந்தை உள்ள நிலையில் ஜெயதீபாவிடம் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். இந்த விவகாரம் மன்மதனுக்கு தெரிய வந்த நிலையில் ஜெயதீபாவை அவர் கண்டித்தும் உள்ளார். இருந்தபோதும் ஜெயதீபா மற்றும் முத்துமணி இடையே உறவும் தொடர்ந்த நிலையில் தன்னிடமிருந்து வாங்கிய பணத்தை உடனடியாக திருப்பித் தருமாறு ஜெயதீபாவை மன்மதன் தொடர்ந்து கேட்டு வந்துள்ளார். இதனால் ஜெயதீபா மன உளைச்சலுக்கு ஆளாகியும் உள்ளார். இது தொடர்பாக தனது கள்ளக்காதலான முத்துமணியிடம் ஜெயதீபா தெரிவித்த நிலையில் நேற்று பிற்பகலில் இருவருமே மன்மதனின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். மன்மதன் மட்டுமே தனியாக இருந்த நிலையில் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் உள்ளனர். அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லாததால் இது தொடர்பாக யாருக்கும் தெரியவும் இல்லை. இதனால் எதுவுமே நடக்காதது போல அவரவர் வீடுகளுக்கு சென்று வேலைகளையும் பார்க்க தொடங்கியுள்ளனர். இந்நிலையில்தான் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் மன்மதனின் தாயார் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது மன்மதன் கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோதுதான் மன்மதன் கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவமே வெளிச்சத்துக்கு வந்தது. இது தொடர்பாக தேவதானப்பட்டி காவல்துறைக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தடயங்களை சேகரித்ததுடன் சடலத்தையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் விசாரணையையும் தொடங்கினார்கள். அந்த பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளையும் கொண்டு ஆய்வு செய்தபோது முத்துமணியும் ஜெயதீபாவும் சந்தேகத்திற்கிடமான வகையில் நடமாடியது தெரியவந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் இருவரையும் பிடித்து காவல்துறை நடத்திய தீவிரமான விசாரணையில் இருவரும் சேர்ந்துதான் மன்மதனை கத்தியால் குத்தி கொலை செய்ததையும் ஒப்புக்கொண்டுள்ளனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் மன்மதனை குத்தி கொலை செய்ததுடன் அவரது கழுத்தில் இருந்த ஐந்து பவுன் தங்க நகைகளையும் திருடிச் சென்று தனியார் அடகு கடையில் அடகு வைத்ததும் தெரியவந்தது. பின்னர் இந்த கொலை தொடர்பாக முத்துமணி மற்றும் ஜெயதீபா மீது கொலை வழக்கு பதிவு செய்த தேவதானப்பட்டி போலீசார் தொடர்ந்து அவரிடம் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது தேவதானப்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.